வணக்கம் my dear மக்களே, welcome to Muthu ma'am's channel. So இன்றைக்கி வல்லான் படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நினைக்கலாம் ஒன் வீக் போயிடுச்சு, இப்போ போய் நான் ரிவ்யூ பண்ணுறேன்னு. பட் ஆக்சுவலாக எங்கள் ஊரில் Vallaan just two days back தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே. என்னை பொறுத்தவரை ஒரு ரிவ்யூன்றது ஒரு பிக் பேனரோ இல்லை மோர் பட்ஜெட் போட்டு ஒரு படத்துக்கு ரிவ்யூ கொடுக்கறத விட சின்ன பட் சின்ன பட்ஜெட்டில் க்ரோயிங் டெக்னீஷியன் எல்லாருமா சேர்ந்து ஒரு படம் எடுத்தாங்கன்னா அதுக்கு தான் கண்டிப்பாக ரிவ்யூ கொடுக்கணும்னு நினைக்கணும் ரிவ்யூவர்ஸ். ஏன்னா மோஸ்ட்லி ரிவ்யூன்றது பொது ஜனங்களுக்கு மக்களுக்கு தான் போடுவோம், கரெக்டுங்களா? ஆனால் என்னை பொறுத்தவரை அந்த டெக்னீஷியனுக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கணும் இந்த ரிவ்யூன்றது. ஏன்னா அவங்க எங்கே நல்லா பண்ணாங்க, எங்கே கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்றது மட்டும், அது கூட இது ஒரு டிப்ஸாக இருக்கலாம் அவங்க. பட் அவங்கெல்லாம் professional, they know what to do. But நாங்கள் ஆஸ் அ மக்கள்ன்ற முறையில் நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோன்றது அவங்களுக்கு தெரியணும்ல. ஸோ அது நாங்கள் தான் சொல்லணும். ஸோ அந்த முறையில் இந்த படத்தை வந்து நான் ரிவ்யூ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது விஆர் டெல்லாவா, ம் எஸ், அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணி மணி செய்யோன் அப்படின்றவர் வி கட்டப்பாவை காணுங்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணவர். அது இந்த வாஸ்து மீனை வச்சு எடுத்தாங்க பாருங்கள் அந்த படம், அந்த படத்தை டைரக்ட் பண்ணவர். ப்ளஸ் சுந்தர் சி, சுந்தர் சி பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். நல்ல முப்பது வருஷமாக டைரக்ஷன்லேயும் இந்த சினி ஃபீல்டில் இருக்கிற ஒரு மெச்சூர்டான பர்சன். ஸோ அவர் வந்து ஹீரோவாக நினைக்கிறார் நடிக்கிறாரு. மற்றபடி இந்த படத்தில் நிறையா யாராவது ஹெபா பட்டேல், அதுக்கப்புறம் வந்து சாந்தினி, அதுக்கப்புறம் தானியா ஹோப், மற்றபடி மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். ஸோ இந்த படம் வந்து ஒரே லைனில் ஸ்டோரி சொல்லணும்னா, சஸ்பெண்டான ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவர்கிட்ட வந்து ஒரு கேஸ் வருது. அந்த கேஸை அவர் வந்து ரொம்ப முழு மூச்சியாக பயங்கரமாக அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு அவர் சஸ்பெண்டில் இருந்தால் கூட. ஏன்னா அவருடைய லவர், ஐ மீன் அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வந்து மிஸ்ஸிங். ஸோ அந்த இதுக்கும் இதுக்கும் ஒரு லிங்க் இருக்குதுன்றதுனால அவர் கண்டிப்பாக அந்த கேஸை கொஞ்சம் கண்டுபிடிச்சா அவருடைய லவ்வர் என்ன ஆனாங்க அப்படின்றது தெரியுன்றதுக்காக அவரும் இதில் ஃபுல்லாக இன்வால்வ் ஆகி கதை ட்ராவல் ஆகுது. இது full and full thriller movie, ரைட்டுங்களா? ஸோ த்ரில்லர் மூவின்றதுனால இது நம்ம யார் யார் யாருன்னு, ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் நம்ம டைரக்டர் அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா யாராக இருக்கும் யாராக இருக்கும்னு நம்ம நிறைய பேரை கெஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே நம்ம சஸ்பெக்ட் பண்ணாத ஒரு நபர் தான் இந்த படத்தை வந்து கடைசியாக காட்டுவாங்க. ஐ மீன் அவர் தான் கல்பிரேட்டுன்ற மாதிரி. ஸோ அது நல்லா இருந்தது. ஸோ படத்து படம் வந்து போன ட்ராவல் நல்லா இருந்தது. பட் இதில் வந்து நம்ம ஒரே ஒரு மெசேஜ் ஃபார் பேரண்ட்ஸ்க்கு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாருமே சொன்னாங்க எப்படின்னா, ஒரு குழந்தைங்க விளையாடு விளையாடுனாங்கன்னா எல்லா பசங்களும் சேர்ந்து விளையாடுதுங்க பாருங்க. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கூட கூட குழந்தைங்க பேஸ்மெண்ட்டில் ப்ளே ஏரியாவில் பார்க் ஏரியாவில் விளையாடுனாங்கன்னா பெரியவங்க யாருமே கூட இருக்கிறது இல்லை. நானே சொல் நான் கூட இங்கே சொல்லியிருக்கேன், இன்சிஸ்ட் பண்ணியிருக்கேன், யாராவது ஒருத்தர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் ஒரு நாளைக்குன்னு டியூட்டி எடுத்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா குழந்தைங்க விளையாடுனாங்கன்னா அவங்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு தெரியாது. ஸோ நம்ம பெரியவங்க கூட இருந்தால் தான் அது சேஃப்னு நான் நினைக்கிறவோ. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒரு படத்தில் அந்த ஒரு இன்சிடெண்ட் வந்தது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க வந்து அது பண்ண அந்த குழந்தை ஒரு தப்பு பண்ணுறதுனால வந்த ட்ராவல் தான் இந்த ஸ்டோரியே. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம அதை ஒரு மெசேஜை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பேரண்ட்ஸுக்கு அது கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றது. அதே சமயத்தில் இதில் ஒரு டீனேஜாக பப்பு அப்படின்னு ஒரு கேரக்டர் வராரு. அது வந்து ஹீரோயினுக்கு தம்பியாக வராரு. ஸோ அவரே ஒரு ஒரு செகண்டில் சொல்லுவார், அவள் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா, சுந்தர் சியை ஓகே சொல்லலாமா வேண்டாமான்னு கன்ஃபியூஷன் இருக்கும்போது அந்த டீனேஜ் அந்த பையன் ஒரு டுவெல்த்து படிக்கிற மாதிரி வைங்க, அவன் சொல்லுவான், what can't you be in relationship, living டுகெதரில் ஏன் ட்ரை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது அது நல்லா டைரக்டர் வந்து நல்லா இப்போ இப்போ ப்ரெசென்ட்டில் நம்ம நாடு கலாச்சாரம் எங்கே போகுது, எல்லாரும் எதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்கன்றத அந்த விஷயத்தில் அது விதமாக கூட ஒரு மெசேஜ் சொன்னாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சின்ன பையன் அப்படி சொல்லும் போது அப்போ நமக்கு நல்லாவே தெரியுது இப்போ நம்ம இந்தியன் கல்ச்சர் எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு. பட் க கதை வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் எடிட்டிங் கொஞ்சம் இப்படி அப்படி இருக்கோ, கொஞ்சம் க கண்டினியூட்டி கொண்டு வரது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பட் இருந்தாலும் க கதை நல்லாவே சஸ்பென்ஸாக கொஞ்சம் அடுத்தது அடுத்தது என்ன யார் என்ன ஏது அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிளில் போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ப்ளஸ்ன்னு சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக சுந்தர் சி, கரெக்டுங்களா? ஸோ சுந்தர் சி வந்து அவருக்கு நம்ம சொல்லவே வேணாம். அவர் வந்து முப்பது வருஷமாக இருக்கார் இந்த சினி ஃபீல்டில், ரைட்டுங்களா? ஸோ டைரக்டர் மற்றவங்க ஹீரோ ஹீரோயின் மற்ற காமெடியன் இவங்களுக்கெல்லாம் தான் நடிக்கணும். ஹோல் பாடி வச்சுட்டு அவங்க ஃபுல்லாகவே ஆக்ஷனை காமிக்கணும். பட் அவர் டைரக்டர்ன்றதுனாலே என்னன்னு தெரியல, ஜஸ்ட் ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்லேயே அவர் நடிப்பை முடிச்சிட்டாரு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அதுவே நல்லா தான் இருந்தது. ஸோ அந்த சாங்கில் கூட பார்த்தீங்கன்னா அந்த டானி அவங்க லவ்வர் வந்து குரூப்பாக ஒரு பசங்க கூட கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட செல்ஃபி எடுக்கும்போது அதையோட சேர்த்து இவர் எடுப்பார் ஒரு ஃபோட்டோ. அதுக்கு அவள் அப்படி மறைக்கிற மாதிரி பண்ணோடனே அதை அவர் பார்த்துட்டு அவர் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பார். ஸோ அது நல்லா இருந்தது. ஸோ அவருக்கு வந்து என்னென்னா மெச்சூர்டான பர்சன், அதுக்குன்னு லவ்வில் நம்ம அவரை ரொம்ப இன்வால்வ் பண்ணி காட்ட முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி நடிக்கணுமோ அதை அழகாக கணிசமாக அழகாக நடிச்சிருக்காரு. எந்த எமோஷனாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா இருந்தது. பட் இது த்ரில்லர் மூவின்றதுனால என்னன்னு தெரியல, காமெடி இல்லை. ஸோ நம்மளுக்கு அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் இந்த கதைக்கு அது தேவையில்லைன்னு நினச்சிருக்கலாம். பட் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி எல்லாருமே அவங்கவுங்க ரோலை அழகாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அந்த இந்த சீன் வந்து என்னது கிளைமேக்ஸ்க்கு அப்படியே போகும்போது தான் நம்மளுக்கு அந்த ட்விஸ்ட்டே தெரியுது. ஸோ அந்த ட்விஸ்ட்டில் பார்க்கும்போது த்ரில்லர் மூவி, பட் ரீசன் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக ஏதாவது காமிச்சிருக்கலாம். பட் அந்த மணி லாண்ட்ரிங் மணி லாண்ட்ரிங் சொல்கிறாங்க, அந்த மாதிரி மணி லாண்ட்ரிங்னா என்னன்னு நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். பட் ஒரு சிலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதை வந்து என்னன்னு கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கலாமோன்னு தோணுது. பட் ஆக மொத்தத்தில் இந்த படத்தினுடைய அடுத்த ப்ளஸ் ஃபஸ்ட்டு வந்து சுந்தர்சி, அடுத்த ப்ளஸ் வந்து music, that is Santhosh Dayanidhi. அவர் நல்லாவே போட்டிருக்காரு இந்த படத்துலையும். அந்த கஞ்சாரே பூவா அந்த பாட்டு சாங்குக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பிஜிஎம்ஐ எக்ஸலண்ட். ஸோ அவரும் இந்த படத்துக்கு கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து
அடுத்த ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முக்கியமாக யாருன்னா கண்டிப்பாக டைரக்டர் தான். எந்த ஒரு படமுன்னாலும் பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஷிப்புக்கு எப்படி ஒரு யாரது கேப்டனோ அந்த மாதிரி இந்த படத்துக்கு முக்கியமானது வந்து முக்கியமான காரணகர்த்தா யாரா யாருன்னா கண்டிப்பாக அது அப்வியஸ்லி டைரக்டர் தான். ஸோ டைரக்டர் கூட அவர் எல்லாமே, நான் வந்து மூணு ஹீரோயின்னா கொஞ்சம் லைட்டாக பயந்தேன். ஏன்னா மூணு ஹீரோயின்னா கண்டிப்பாக கிளாமரு இல்லை பாட்டு சும்மா சும்மா சீனு ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்கன்னு நினச்சிட்டு, பட் ஆனால் எல்லாருமே அழகாக நல்லா டீசெண்டாக எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் கதையில் வந்து எதுவுமே ஓவராக எதுவும் எக்ஸாக்ரிகேட் பண்ணி சொல்லலை, சீனும் ரொம்ப ஓவராக எக்ஸாக்ரிகேட் பண்ணி பண்ணல, டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்ததுக்கு கொஞ்சம் சீனு மாற்றி மாற்றி போகுது, ஒரே இடத்துலேயே ரொம்ப சுற்றலை. ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது டைரக்டர் வந்து கட்டப்பாவை காணும்க்கு அடுத்தது இந்த படம் வந்து அவருக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பிரேக் த்ரூ கொடுத்துருக்கோம், நல்லா நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து நம்ம கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணணும்.
இந்த படத்துக்கு மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பட் ஒன் திங் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, பேய் படமாக இருந்தால் நம்ம வந்து ஸ்லோவாக தான் காமிக்கணும். ஏன்னா மியூசிக் கொடுக்கணும், தண்ணி குழா தண்ணி குழா தண்ணி த விழற சத்தம் அந்த மாதிரிலாம் காமிச்சாதான் அது பயம் வரும். ஸோ அது கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம். எனக்கு தெரிஞ்ச த்ரில்லர் மூவினா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து படத்துக்கு முதல்ல முக்கியமானது என்ன தெரியுங்களா, ப்ரோமோ. ஐ மீன் அந்த படத்தை பற்றி ஒரு டீசரு ஒரு ட்ரெய்லரு அதெல்லாம் நல்லா போட்டு படத்தை வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரீச் அவுட் பண்ணிடணும். ஸோ அதுதாங்க மெயின். ஸோ அதை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அதை இவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இது டீசரு ட்ரெய்லர்லாம் வந்து ஜஸ்ட் த்ரீ இயர்ஸ் பேக் போட்டாங்க, அப்பயே மில்லியன்ஸில் போச்சு ஆனால் வியூ. ஆனால் அந்த சூட்டோட சூட்டாக படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் இன்னும் நல்லா ரீச் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் அதை தவறு விட்டுட்டாங்க. என்னை பொறுத்தவரை ஒரு டைரக்டரும் சரி ஒரு மூவிக்கும் அடுத்த மூவிக்கும் நிறைய கேப் கொடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் ப்ரொடியூசரும் சரி படம் எடுத்துட்ட பிறகு அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் என்ன தடை இருந்தாலும் சரி அதை எப்படியாவது சால்வ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுல இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும்தான் இந்த படத்துக்குரிய கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். பட் படம் அந்த காலத்துலலாம் வந்து தேட்டரில் ஜே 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 ஜனம் இருந்தால் படம் நல்ல படம் எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இப்போது அதுவும் இந்த கோவிட் வந்துட்ட பிறகு இந்த ஓடிடி வந்துட்ட பிறகு நம்ம அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ யாரும் போய் தேட்டரில் பார்க்கணுன்ற படத்தை போய் பார்க்கணுன்ற நினைப்பிலே இருக்கிறது இல்லை. எப்படி இருந்தாலும் ஓடிடியில் வந்துடும், நம்ம அப்போ பார்த்துக்கலாம். பணத்துக்கு பணத்துக்கு பணமும் மிச்சம், ப்ளஸ் கம்ஃபர்டபுளாக உட்காந்து நம்ம இஷ்ட டைமுக்கு நம்ம பார்த்துக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அதனால் ஓடிடி இருக்கிறதுனால யாரும் தேட்டருக்கும் நிறைய பேர் போ பார்க்கறது இல்லை. ஸோ அந்தபடி அதன் வகையில் பார்த்தா ஒரு படத்தை நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நம்ம தேட்டர் வச்சு இப்போ ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அது ஓடிடி ரிலீஸ்க்கு நிறைய பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து ஃபைவ் மா ஃபைவ்க்கு கண்டிப்பாக த்ரீ அண்ட் ஹாஃப் கண்டிப்பாக இந்த படத்துக்கு ரேட்டிங்கில் கண்டிப்பாக கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ஜஸ்ட்டு ஒரு டைம் பாஸாக போய் எல்லாரும் ஒரு தடவை கண்டிப்பாக பார்க்கலாம்.
மற்றபடி இந்த படத்தில் வந்து குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ நீங்களும் படத்தை பாருங்கள். அட்லீஸ்ட் தேட்டரில் பார்க்க முடியலனா கூட ஓடிடிலையும் பாருங்கள்.
டைரக்டர் மணி சொயோன் அவர் வந்து விருந்தினர் பக்கம் ஜெயா டிவியில் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், அவருடைய அடுத்த படம் வந்து ஃபேமிலி பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். பட் கான் பொதுவாக வந்து மூவின்னு பார்த்தீங்கன்னா பேய் படம்னு பார்த்தா எல்லோரும் பயந்துட்டு தான் போவோம், கரெக்டுங்களா? பயமூர்த்தியை தான் அனுப்புவாங்க. ஆனால் காஞ்சனான்னு ஒரு படம் வந்தது, அதுக்கப்புறம் பேயின்னா எல்லாருக்கும் ஒரு பயன்றதே போயாச்சு, ரைட்டுங்களா? ஸோ அதை ஃபன்னி ஜேர்னலாக ஃபன்னியாக கொண்டு போயிருந்தார். அதே மாதிரி இவர் குடும்பம் படத்தை தான் ஃபேமிலி சப்ஜெக்ட் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதுலேயும் அவர் ஏதாவது ஒரு வித்தியாசமாக அவர் ஸ்டே ஸ்டைலில் ஒரு வித்தியாசமாக சொன்னார்னா அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ thanks for வாட்சிங். Take care, bye.